பஞ்சாப் திரு பகவந்த் சிங் கல்வி மட்டுமல்ல கல்வியோட காலை உணவு கல்விக்கு உதவித்தொகை நம்முடைய திராவிட மாடல் அரசு கல்விக்காக செயல்படுத்தி வருகின்ற சாதனை திட்டங்களை இன்றைக்கு ஒட்டுமொத்த நாடும் பாராட்டிட்டு இருக்கு நம்முடைய திட்டங்களை பிற மாநிலங்கள் பாராட்ட மட்டுமல்ல

பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அளவில் வந்திருக்கிறீங்க முன்னெல்லாம் பெற்றோர்கள் குறிப்பா தாய்மார்களுக்கு காலையில எழுந்திரிச்சு மாணவர்களை டைமுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும் ஒரே பரபரப்பாகவும் பதட்டமாகவும் இருக்கும் அந்த தலைகீழா மாத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்க பிள்ளைகளை பாடங்களை கவனிக்க வச்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது வெறும் வயிற்று பசியை போக்கு திட்டம் மட்டுமல்ல இது मानवருடைய அறிவு பசியை போக்குவதற்கான ஒரு மகத்தான திட்டம். Our honorable chief minister often says that providing health and education to society empowers people to help themselves and emerge as successful citizens and leaders. Therefore I am confident that this breakfast scheme will further strengthen our students ability to emerge as successful individuals in each of each life. இங்க இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு மட்டும் ஒரு கோடுக்கு मानवர்களை படிக்க மட்டுமே சொல்லாம விளையாட்டு நேரத்தில் விளையாடவும் நீங்க அனுமதிக்கணும்னு நான் ஏன்னா மாணவர்களுடைய பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும் இந்த காலை உணவு திட்டத்தை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி இங்க அதிக அளவில் வந்திருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் செய்வது குழு சகோதரிகள் அவங்களுடைய உழைப்பு இந்த திட்டத்துடைய வெற்றியில மிக மிக முக்கியமானது

எவ்ரி சைல்டு சக்சீடு இந்த சிறப்புக்குரிய திட்டத்தை தொடங்கி வைக்க வருகை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் ஐ ஐ வெல்கம் வெல்கம் பஞ்சாப் திரு பகவான் சிங் மன் அவர்கள் அண்ட் இஸ் திருமதி குர்பிரீத் கவுர் மேடம் அவர்கள் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களையும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களையும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களையும் சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதாஜேவன் அவர்களையும் வனத்துறை அமைச்சர் அண்ணன் திரு ராஜ கண்ணப்பன் அவர்களையும் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் அண்ணன் முத்தரசன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் மயிலை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மயிலை வேலு அவர்கள் உட்பட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் அதேபோல் சென்னை மாநகராட்சியுடைய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களையும் மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அத்தனை வருகா வருக என்று வரவேற்கின்றேன் தமிழ்நாடு அரசு தலைமை செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களையும் சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத் துறையினுடைய செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களையும் அனைத்து அதிகாரிகளையும் பணியாளர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன் திரு எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி மையத்துடைய இயக்குநர் திருமிகு மருத்துவர் சௌமியா சுவாமிநாதன் அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றேன் இங்கே வருகை ஆசிரியர் பெருமக்கள் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணன் வசீகரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வரவேற்கின்றேன் அன்புக்குரிய மாணவ செல்வங்களையும் இந்த பிரைமரி ஹெச் எம் சிஸ்டர் ரஜினா மற்றும் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் சுய உதவி கல்வி சகோதரிகள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் உட்பட அனைவரையும் வருக வருக வரவேற்கின்றேன் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இன்றைக்கு புது வரலாறு படைக்கட்டும் நம்முடைய மாணவருடைய கல்வி செழிக்கட்டும் நன்றி வணக்கம் நன்றி ஐயா சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் துறை அமைச்சர் அவர்கள் நினைவுப் பரிசு வழங்குகிறார்கள் தமிழ்நாட்டின் தனித்துவமான அடையாளத்தை பறைசாற்றவும் அதன் கலாச்சார முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் அரசு இலட்சணையாக உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம் நினைவு பெரிசாக வழங்கப்படுகிறது டு ஹைட் தமிழ்நாடு யூனிக் ஐடென்டி அண்ட் ஷோகேஸ் இட்ஸ் கல்ச்சரல் சிக்னிஃபிகன்ஸ் த ஸ்ரீவில்லிபுத்தூர் டெம்பிள் Tower is being presented as a memento to Honorable Chief மினிஸ்டர் of பஞ்சாப் by our Honorable மினிஸ்டர் for Social Welfare and Women Empowerment. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஈரடி குரலில் உலக தத்துவங்கள் அனைத்தையும் திருக்குறளிலும் உன்னத படைப்பில் மக்களுக்கு எடுத்துச் சொன்ன ஐயன் திருவள்ளுவர் சிலை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது மருத்துவர்